அம்மா, இதான் Super Singer செட்டு. வா, உனக்கு Super Singer செட்டை சுற்றி காமிக்கிறேன். அம்மாவுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தான்.
என் உயிரென்றும் நீ அம்மா.
இதுதான் மேக்கப் ரூமு. இங்கே தான் வந்து பாடுறதுக்கு முன்னாடி எல்லாம் கிளம்புவோம். இங்கே தான் எல்லாமே. அடுத்த வா, அடுத்த இடத்துக்கு போவோம் வா. இதுதாம்மா கேரவனு. இங்கே தான் வந்து ஜட்ஜஸ்ஸு, சினிமா நடிகர் இந்த கேரவனில் தான் தங்கியிருப்பாங்க. உள்ளாரி ரூம் மாதிரி இருக்கும். இதாம்மா என்ட்ரி பண்ணுற இடம். இங்கே என்ட்ரி பண்ணிட்டு தான் Super Singer செட்டுக்குள்ளே போகணும். வா, இப்போ Super Singer செட்டுக்குள்ளே போகலாம். இங்கே தான் எல்லாம் டைரக்ஷன் பண்ணுவாங்க. இங்கே தான் அங்கே ஓடுறது எல்லாத்தையும் படம் பிடிச்சி டிவியில் வர்றது. இங்கே தான் இயக்குறது எல்லாத்தையும். இந்த ரூமு தான் இருக்கிறதுலே முக்கியமான ரூமு. இதான் அங்கே பாடுறதெல்லாம் இங்கே தான் ரெக்கார்ட் பண்ணி வைப்பாங்க.
ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு பிறகு நல்லா இருக்கான் சரணு. இங்க நல்லா கவனிக்கிறாங்க, நல்லா பாசமும் காட்டுறாங்க. அவன் ஜெயிக்கிறானா தோக்குறானா இதுவே எனக்கு போதும்.